எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, பொண்ணுங்களையாவது ரசிப்பீங்களா? எம்ஜிஆரை வம்பிழுத்த இயக்குனர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு mgr அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனரஞ்சக படங்களுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் தான் mgr. துவக்கத்தில் சரித்திர திரைப்படங்களில் நடிச்சிட்டு வந்தார். இவரின் படங்களில் சண்டை காட்சிகள் சிறப்பாக இருக்கும். வாள் மற்றும் கத்தி சண்டைகளில் அதகலம் செய்வார் mgr. அதற்காகவே ரசிகர் கூட்டம் தியேட்டருக்கு போனது. ராஜகுமாரி, அரசிளங்குமாரி, நாடோடி மன்னன் என பல படங்களிலும் வாள் சண்டை போட்டு நடித்தார் mgr அவர்கள். அதற்கு பிறகு எம்ஜிஆருக்கு காதல் காட்சிகளில் நடிக்க வராத அப்படின்னு பலரும் கிண்டலா பேசினாங்க. இதை கேள்விப்பட்ட mgr வேட்டைக்காரன் படத்துல சாவித்திரியுடன் காதல் காட்சிகள் சிறப்பாக நடித்து அவரை பற்றி பேசியவர்களின் வாயை அடைத்தார். சரித்திர படங்கள் மட்டுமின்றி பல ஜனரஞ்சகமான படங்களை கொடுத்திருக்கார் mgr. பல நடிகைகளுடன் நடித்தாலும் சரோஜாதேவி மற்றும் ஜெயலலிதா ஆகியோருடன் அதிக படங்களை நடிச்சிருக்காரு. ஆனாலும் எந்த நடிகையுடனும் அவர் கிசு கிசுல சிக்கல. அதற்கு காரணம் பெண்களிடம் கண்ணியமாக நடக்க வேண்டும் என்கிற அவருடைய எச்சரிக்கை உணர்வு தான். அவர் நடிக்கும் படங்கள்ல பெண்களை விமர்சிப்பது போல வசனம் பேசவே மாட்டாரு. மாறாக பெண்மையை போற்றும்படி வசனங்களை பேசி நடிப்பாரு. அதனால தான் அவரை பெண்களுக்கும் பிடித்து போனது. அதே போல எம்ஜிஆருக்கு சிகரெட், மது என எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. திரையுலகத்துல அப்படி ஒரு நடிகை இருப்பது மிகவுமே அபூர்வம். ராஜா வீட்டு பிள்ளை, புதிய பறவை போன்ற திரைப்படங்களை இயக்கியவர் தாதா மிராஷி. இவர் எம்ஜிஆரோட நண்பர். எம்ஜிஆரிடம் ஜாலியா பேசுவார். ஒரு படப்பிடிப்பில் இருந்த எம்ஜிஆரை பார்க்க வந்த தாதா மிராஷி, ராமச்சந்திரன், மனிதன் என்றால் ஜாலியாக இருக்க வேண்டும், உங்களுக்கு அப்படி எதுவும் இல்லை, சிகரெட் குடிக்க மாட்டீங்க, என்னை போல சரக்கு அடிக்கும் பழக்கமும் உங்களுக்கு இல்லை, சரி அழகான பெண்களை ரசிப்பீங்களான்னு கூட தெரியல அப்படின்னு சொன்னாராம். அதற்கு புன்முறுவலுடன் பதில் சொன்ன mgr, மிராஷி அழகை ரசிக்கலாம், ஆனால் அதை அடைய வேண்டும் என நினைப்பது தவறு அப்படின்னு சொன்னாராம் mgr. அவரோட பதிலை மிராஷி உட்பட அங்கிருந்த எல்லோரும் ரசித்தார்கள். இந்த தகவலை எம்ஜிஆரோட மெய்காப்பாளர் ராமச்சந்திரன் ஒரு பேட்டியில பகிர்ந்திருக்காரு. mgr அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல நாடகங்கள்ல நடிச்சிருக்காரு. குடும்ப சூழ்நிலை மற்றும் நடிப்பின் மீது இருந்த ஆர்வத்தால நாடகங்கள்ல நடிக்க தொடங்கினார் mgr அவர்கள். அதற்கு பிறகு திரைப்படங்கள்ல சிறு சிறு கதாபாத்திரங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. ராஜகுமாரி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலம்தான் mgr அவர்கள் கதாநாயகனா அறிமுகமானாரு. அதற்கு பிறகு அவருடைய நடிப்பை பார்த்து நிறைய பட வாய்ப்புகள் வர தொடங்கியது. அதற்கப்புறம் நிறைய திரைப்படங்கள் நடிச்சு நிறைய வெற்றி படங்களையும் கொடுத்திருக்காரு mgr அவர்கள். நடிப்புன்னு மட்டும் கிடையாது, அரசியல்லையும் ஒரு கலக்கு கலக்கியிருக்காரு அப்படின்னே சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த மனிதர் தான் அவரு.
உங்களுக்கு mgr அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு mgr அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.